அண்ட் கண்டிப்பாக நீங்கள் இந்த மெடிடேஷனை கற்றுக்கோங்க. வாழ்க்கையில் நமக்குன்னு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அதுக்காக ரொம்ப வரி பண்ண வேண்டாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கடவுளுக்கு ஒரு கடிதம் எழுதுங்க, யூனிவர்ஸ் கிட்ட சைன் கேளுங்க. அதை விட்டுட்டு ரொம்ப வரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசில் அந்த நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் சர்னிங் ஆகிட்டே இருக்கு. நம்ம இந்த பிறவி எடுத்தது எதுக்குன்னா நெகட்டிவான விஷயத்தை அழிச்சுட்டு பாசிட்டிவான அஃபர்மேஷன் உருவாக்கு. உலகத்தில் இருக்கிற நெகட்டிவ் அழிக்கிறது நம்ம வேலை கிடையாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய வேர்ல்டு வார் த்ரீயை தான் நம்ம அழிக்கணும். Four five six world war வெளியே நடக்கல, உள்ள நடக்குது. ஸோ மனிதர்கள் உள்ள நடக்கிறத வெளியே வேர்ல்டு வாரா வருது. ஸோ என்னைக்கு ஆத்மாவோட சுயதர்மத்தை ஒரு மனிதன் இழக்கிறானோ அன்னைக்கே அவனோட வாழ்க்கை கேள்விக்குறியா டிப்ரெஷனா மாறுது. ஸோ இப்போ நம்ம நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் போகும்போது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் திட சங்கல்பத்தின் மூலயமா பாசிட்டிவான லைஃப்பை உங்களால் உருவாக்க முடியும். அதுக்கு ஹோப், நம்பிக்கை, கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். உங்கள் லைஃப்பை முன்னேற்றுவதற்கான டிசையர்ஸை நோக்கி அது மற்றவங்களுக்கு நல்லதாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி குட் குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ don't worry, உனக்கானது எதுவோ அது உன்னை தான் தேடிட்டு இருக்கு. கொஞ்சம் நாள் டிலே ஆனாலும் அது உன் கைக்கு வந்து சேருங்கிறது தான் இந்த message. Thank you so much for your and கண்டிப்பாக நீங்கள் இந்த மெடிடேஷனை கற்றுக்கோங்க.
ஆன்மீகம் என்று இந்த உலகத்தில் சொல்லப்படுவது ஏதோ இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்காக மட்டும் அல்லது பக்தி மார்க்கம், மத சம்பந்தப்பட்ட சடங்கு சம்பிரதாயங்கள் மீது நம்பிக்கை, வழிபாடு, இறைவனை, இறைநிலையை பற்றிய தத்துவார்த்தங்கள், வேதாந்தங்கள், இவைகளை அறிந்து கொள்ளுதல், சிந்தனை செய்தல், பேசுதல், இது போன்ற விஷயங்களில் ஒரு தனித்த இன்ட்ரெஸ்ட், ஈடுபாடு காட்டு. உதாரணமாக ஒரு சிவனடியார் இருக்கிறார் என்றால் அந்த சிவனடியார் நெற்றியில் திருநீர் இட்டுக் கொள்வதை பார்க்கிறார்கள். அவருடைய புன்சிரித்த முகத்தை பார்க்கிறார்கள். அப்போது இறைவனோடு இறை சிந்தனையோடு இருக்க வேண்டுமானால் அது போன்ற ஒரு விஷயத்தை நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லது இன்னொரு இன்னொருவரை பார்த்து இதன் வழியாக இது மாதிரியாக ஒரு வேடம் பூணுவதன் மூலம் இந்த ஆன்மீகத்தை அவர்கள் வாழ்க்கையில் பிறர் காணும் வண்ணம் செய்து வருவார். இதெல்லாம் பக்தி மார்க்கம். தன்னை ஒரு ஆன்மீகவாதி என்று சமுதாயத்தில் காட்டிக்கொள்வதை அனைவருமே விரும்புகிறார். ஏனென்றால் பொதுவாக ஆன்மீகவாதி என்றால் நல்லவர்களாக, சமுதாயத்தால் அங்கீகரிக்கப்படுபவர்களாக, தன்னொழுக்கம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள் என்பதே உறுதியாகிறது. சவுண்டா பேசுங்க என்றால் அதை நாம் பின்பு டப்பிங் செய்து கொள்ளலாம். ஆக ஞான மார்க்கத்தின் வழியாக இறைவனை அடைதல் என்பது இறைவனை உருவமாக பாவிக்காமல் சிலை உருவ வழிபாட்டின் மூலம் செல்லாமல் அறிவியல் உறுதிப்பாடோடு கூடிய மனம், மன அலைகள், மின்காந்தம், உடல், சூட்சும உடல், பஞ்சபூதங்கள், ஐந்து தத்துவங்கள், அதனுடைய சக்தியை பயன்படுத்துதல், அதற்கென்று ஒரு விதி இருப்பதை பயன்படுத்திக் கொண்டு இறைவனுக்கு கற்பிதமாக ஒரு உருவத்தை கொடுக்காமல் தானே உதாரணமாக எண்ணங்களற்ற நிலைக்கு ஒரு மனிதன் செல்லும் பொழுது உலகம் சார்ந்து அவன் வாழ்வியல் எண்ணங்களை குறைத்து கொண்டு உள்முகமாக தனக்குள்ளே இந்த உடல், இந்த உடலை இயக்குகின்ற சக்தியாக நான் இருக்கிறேன், என்னுடைய எண்ண அலைகள் என்னை செயல்படச் செய்கின்றன. அந்த எண்ணங்களை உற்று நோக்குவது, அந்த எண்ணங்களின் அதிர்வலைகளை கவனிப்பது, எண்ணங்களை குறைத்து கொண்டு அதன் அதிர்வலைகளையும் குறைத்து கொண்டு மிக அமைதியான லகுவான, நன்றாக சொல்ல போனால் பூமியில் ஒரு பொருள் ஐந்து பூதங்களை வைத்துக்கொண்டு பூமியோடு ஒட்டி கொள்கிறது. மனித உடலும் பஞ்ச தத்துவங்களால் செய்யப்பட்டு பூமியோடு ஒட்டி கொள்கிறது. ஆனால் இவைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனோசக்தி, மின்காந்த சக்தியை பயன்படுத்தி இந்த பூமிக்கும் அப்பாற்பட்டு சென்று பூமியை விட்டு தனித்து விலகி நின்று மீண்டும் இந்த பூமியை பார்ப்பது. உதாரணமாக வானூர்தியில் செல்பவர்கள் கீழே அந்த காட்சியை காணும்பொழுது ஒரு கோள வடிவம், அதில் நீர்நிலை, கடல், கண்ட நிலத்திட்டுகள், நாடுகள், ஜீவராசிகள், இயற்கை பொருட்கள் அனைத்துமே அங்கு இருப்பதை நாம் காணலாம். அவ்வளவு உயரத்தில் இருந்து கொண்டு பூமியை தனித்த ஒரு பந்தாக பார்க்கும்போது பந்து மிதந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த வான் வான்வெளி ஒரு வெளி வெட்ட வெளியில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பூமி, அந்த பூமியை கடந்து நாம் சென்று ஒரு காட்சியை, ஒரு கண்ணோட்டத்தை நாம் பார்க்கும்போது இந்த உலகம், இந்த உலக வாழ்க்கை, இந்த உலகத்தில் நாம் நமது என்று நாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருட்கள், உறவுகள், மனிதர்கள், நம்முடைய உடல், இதையும் கடந்து நின்று நாம் பார்க்கும் பொழுது திரும்பவும் ஒரு நம்ம சாதாரண உலகியல் நிலைக்கு வரும்பொழுது ஏதோ இந்த ஒரு உலக நாடக மேடை வேடம் எடுத்து அதில் நாம் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு பாத்திர தேர்வை செய்து அதை நடித்துக் கொண்டிருப்பதாக நமக்கு ஒரு அனுபவம் நிலவும். இந்த அனுபவத்தை பிடித்துக் கொண்டவர்களுக்கு எப்படி ஒரு நாடகம், திரைப்படம் உருவாக்குவதற்கு முன்பாக கதை, அதனுடைய திரைக்கதை, ஸ்கிரிப்ட், டயலாக்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக தயார் செய்துவிட்டு நடிகர்களுக்கு அதை புரிய வைத்து உள்வாங்கி அவர்கள் அந்த கதாபாத்திரங்களாக வாழ்வதற்கு முழு சம்மதத்தோடு அவர்களை நடிக்க வைத்தார். நடிப்பு என்பது தெரியாமலேயே அவர்கள் அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்து காட்டி அதை படம் பிடித்து திரைப்படமாக வருகிறது. அதை காண்பவர்களுக்கு அது யதார்த்தமாக உண்மையாக ஒரு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் என்று அதை உண்மையாக நடப்பதாகவே மக்கள் யதார்த்தமாக அதை உணர்ந்து விடுகிறார்கள். இதுபோல இந்த உலகத்தின் ஒரு இயக்குநராக, முழு முதல் பொருளாக இறைவன் என்ற பொருள் இருப்பதாக வைத்துக் கொண்டால் அந்த இயக்குனரின் பாத்திர படைப்புகளாக நாம் இருப்பதாக நம் மனதை ஒரு சரணாகதி அடிப்படையில் வைத்துக் கொண்டால் அந்த இயக்குனருக்கு நமக்கு கொடுத்த பா பாத்திரத்தை நாம் இங்கே நடிப்பதாக அனுபவம் செய்யலாம். அது அழுகையின் போதும், துக்கத்தின் போதும், பெரும் போராட்டத்தின் போதும், பல நிலைகளில் நாம் நினைத்து பார்த்தால் நாம் இந்த உலகத்தில் நடிக்கத்தானே செய்கிறோம். ஆனால் அந்த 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 நடிப்பை ஏன் இவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கொள்கிறோம் என்று தெரியாமலே நாம் உலக அனுபவங்களை கொண்டு போகிறோம்.
நமக்குள் அதை எடுத்துக்கொள்கிறோம். நாம் நடிப்பது நடிப்பு தான் என்பதை அந்த கான்சியஸோடு இல்லாமல் கதாபாத்திரத்தோடு ஒன்றி விடுகிறோம். அதே போல இந்த உடல் என்கிற பஞ்சபூத தத்துவம் உடலோடு நாம் இணைந்து இந்த உலக வாழ்க்கையை நடத்துவதால் பெரும்பாலும் நான் என்கிற ஒரு சுரூபத்திற்கு, உருவத்திற்கு நாம் அடையாளமாக காண்பது நமது உடல், முகம், இவற்றைத்தான். ஆக இந்த உடல் அமைப்பு நான் அல்ல, இந்த உடலையும் இயக்கக்கூடிய ஒரு சக்தி தான் நான் என்ற மனநிலைக்கு வர முடியாதவாறு இந்த உலகத்தில் மாயை இருப்பதாக ஆன்மீகவாதிகள் சொல்லிக் கொள்கிறார்கள். நாம் இப்போது அவற்றை அவற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவாக இருக்க வேண்டும்? இயல்பான வாழ்க்கையில் இந்த இந்த உடலையும் கடந்து நின்று ஒரு அறிவு சார்ந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே வாழ முடியுமா என்றால் பயிற்சியின் மூலமாக, தீவிர முயற்சியின் மூலமாகவும் சாத்தியப்படுவதை சித்தர்கள், மகான்கள் எல்லோரும் நிரூபித்து சென்றிருக்கிறார். அவர்களுக்கு பெரும்பான்மையான அங்கீகாரம் சமூகத்தில் கிடைக்காத போதிலும் அவர்கள் உண்மையான சத்திய நிலையை அறிந்ததனால் அதனை தீவிரமாக பிடித்துக் கொண்டு அந்த வாழ்க்கை அனுபவத்திலேயே இன்னொரு நிலையை அடைந்திருக்கிறார். அல்லது அடுத்த பிறவியில் அதைவிட முன்னேற்றமான ஒரு படிநிலைக்கு அவர்கள் செல்கிறார். இன்றைய காலகட்டம் மிக ஒரு தீவிரமான காலம்.
எப்படி என்றால், இந்த உலகம் முழுவதுமே ஒரு குடையின் கீழ், அதாவது ஒரே எங்கிருந்தும் எதையும் இருந்த இடத்தில் இருந்தே நாம் உணர்ந்து கொள்ளலாம், பார்த்துக் கொள்ளலாம், அறிந்தும் கொள்ளலாம். உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் நடப்பது அந்த அடுத்த நொடியே உலகம் முழுவதும் பரவி அது தெரியப்படுத்தி தெரியப்படுத்தப்படுகிறது. கம்யூனிகேஷன் சாதனங்கள் அதை செய்யும். அறிவியல் ஆன்மீகத்தை மறைமுகமாக சடங்குகளாக, மக்களின் வாழ்வியல் முறைகளாக மறைத்து வைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களும் அறிவியல் நிரூபணங்களோடு வெளிவந்து மெஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டும் ஒன்றுபட்டு உறுதிப்பட்டு அனைவருக்கும் சிறிது சிறிதாக தெரிய வந்தது. உதாரணமாக பல சாஸ்திர அறிவுகள் ஒரு குறிப்பிட்ட வகைக்கு மட்டும், வகை சார்ந்த மனிதர்களுக்கு மட்டுமே வைத்துக் கொண்டிருந்த காலம் போய் இன்று யாரும் எப்பொழுதும் எதையும் அறிந்து கொள்ள முடியும், அனுபவத்தில் கொண்டு வர முடியும் என்ற நிலையில் ஆன்மீகத்தை இப்போது எல்லோரும் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் அதனை வாழ்க்கை முறையோடு இணைத்துக் கொள்வதே இன்றைய உலக சூழ்நிலையிலே அதற்கு முழுவதுமாக உதவுகிறதா என்றால் இல்லை என்று சொல்ல தோன்றும். ஆனால் நாம் முயன்று உறுதிப்பட்டு ஆன்மீகத்தினுடைய தெளிவு நிலையை நமது வாழ்க்கையில் நமது பழக்கங்களாக பழக்க வழக்கங்களாக நம்ம அதை கொண்டு வருவதன் மூலம், உதாரணமாக தியானம் செய்ய வேண்டும் என்றால் பதினைந்து நிமிடம் எங்கேயோ தனிமையில் அமர்ந்து கொண்டு அப்படியே சமணமிட்டு கண்களை மூடி மனதை பார்ப்பதன் மூலமாக ஏதோ ஒன்றை அடைந்து விடுவோமா? ஏன் சமணமிட்டு உட்கார்கிறோம்? அப்போது நம் மனநிலை எப்படி மாறுகிறது? சரியான முறையான வழிப்படி அதை செய்கிறோமா? அதற்கெல்லாம் குருமார்களை நாம் தேடுகிறோம். பொண்டாட்டி பக்கத்தில் நிற்பதால் பேச்சு வர மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால்